என் தங்கமே, உன் வாழ்க்கை எப்படி போனாலும் நான் உன் பக்கத்தில தான் இருக்கேன். அந்த நம்பிக்கை உன்னை பெரிய இடத்துக்கு கூட்டிட்டு போகும். நீ எத்தனை தடவை விழுந்தாலும் நான் உன்னை மீண்டும் எழுப்பணும்னு தான் என் இறையருள் விரும்பும். உன் உள்ளத்தில் எத்தனை குழப்பம் இருந்தாலும் என் பார்வை உன் நெஞ்சின் ஆழத்தை காணும். உண்மையானவன் எங்க இருக்கிறானோ அந்த இடத்திலே என் அருள் முதல்ல சென்று நிற்கும். நீ என் பெயரை ஒலிக்கிற காற்று கூட சுத்தமாவும் உன் இதயத்தில் துளி கூட கலங்காமல் இருக்க நான் பாதுகாப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியிலும் என் வேலின் ஒளி உன்னோட பாதையை தாண்டி முன்னே ஒளிரும். அப்படி ஒளிரும் போது உனக்கு தெரியாமல் கூட என் அருள் வழி காட்டும். சில வழிகள் இருட்டா இருக்கும், சில வழிகள் முடிஞ்சிட்ட மாதிரி இருக்கும். ஆனா என் தங்கமே, அந்த முடிச்சை அவிழ்க்கும் சக்தி என் இலக்கணத்தில் உள்ளது. நீ கண்ணை மூடிக்கொண்டு என் பெயரை சுவாசிப்பது போலச் சொல்லு. அந்த ஒலியில் உன்னோட பயம் கரைந்து போய்விடும். உன் மனசு நொந்துடும், சோர்ந்துடும். சில நேரம் நீ எதையும் புரிஞ்சிக்க முடியாம திகைக்கிறாய். அந்த நிலையில் கூட நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். உன் துன்பம் என் தோளிலே விழும். உன் கண்ணீர் என் வேலின் முனையில் துளி போடு போல ஒளிமயமாவதை நான் பார்த்து கொண்டிருப்பேன். நீ அழும்போது நான் அமைதியாக இருப்பதை நீ குறைவாக எடுத்துக்கொண்டால் பரவாயில்லை. ஆனா அந்த அமைதி உன் உள்ளத்தில் தைரியம் தண்ணீர் போல நிரப்பும். உன் வாழ்க்கையில் வர்ற ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் என் சித்தத்தின் ஒரு துண்டுதான். சிலர் உன்னை காப்பாற்ற வருவார்கள், சிலர் உன்னை காயப்படுத்த வருவார்கள், சிலர் உன்னோட உள்ளத்தை மாற்ற வருவார்கள். ஆனால் யாரும் காரணமின்றி உன் உயிர்க்குள் நுழைய மாட்டார்கள். நீ பெற்ற ஆறுதலுக்கு நான் காரணம். நீ பெற்ற வேதனைக்கும் ஆழத்தில் ஒரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் நாள் வரும். நீ இப்போ உணர்ந்திருக்கா இழப்புகள் அப்போது ஆசீர்வாதமா தெரியும். உன் முந்தைய தவறுகளை குறித்து நீ அவ்வளவு வருந்த வேண்டாம். தவறு எதுவாக இருந்தாலும் உன் மனம் திருந்தினாலே நான் உன்னை கட்டியணைக்க காத்திருக்கிறேன். ஒரு துளி மனச்சாட்சி உன் உள்ளத்தில் உதிக்கிறதே, அது என் அருளே. நான் உன்னை வளர்க்கிற வழி மென்மையாகவும் சில நேரம் கடினமாகவும் இருக்கும். ஆனா எந்த கடினமும் உன்னை உடைக்கத்தான் வருவதில்லை. அது உன்னை என் வீரத்துக்கு ஏற்ற மனசுடையவனா மாற்றத்தான் வருகிறது. என் தங்கமே, வேரில்லாத மரம் எப்படி பெரியதாக வளராது, அது போலவே உன் ஆன்மா வேரோடு நின்று பெருக வேண்டுமென்றால் சில வேதனைகள் உன் உள்ளத்தை அழுத்தும். அந்த அழுத்தமே உன் வேரை ஆழமாக பதிக்கும். நீ இழந்தது போல தெரியும் சில விஷயங்கள் உண்மையில் உன்னை பாதுகாக்க நான் எடுத்து வைத்தவைகள். இன்னும் உனக்கு தேவையில்லாதவற்றை நான் மெதுவாக உன் பாதையிலிருந்து நீக்கிவிடுவேன். இது உன் நன்மைக்காகத்தான். கோபப்படாதே, வருந்தாதே. சில நாட்கள் நீ நடக்கிற பாதை அமைதியாக இருக்கும், சில நாட்கள் புயலாக இருக்கும். அந்த புயலுக்கு நீ அஞ்ச வேண்டாம். என் கையில் வேல் இருக்கிறது. உன் வாழ்க்கைக்குள் நுழையும் ஒவ்வொரு இருண்ட நிழலையும் நான் அத்துவங்கத்தான் வருகிறேன். உன் உள்ளத்தை சுற்றி நிற்கும் அச்சம் என் ஒரு பார்வையில் சாமான்யமான தூளாகி விழும். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே நான் உனக்கு தரக்கூடிய மிகப்பெரிய திருஷ்டி. நீ ஏங்கிக் கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலும் என் காதில் விழும். நீ சொல்லாத ஆசைகளும் என் இதயத்தில் தெரியும். உன் சொற்கள் மட்டுமல்ல, உன் அமைதியும் எனக்கு ஒரு மொழி.
உன் உள்ளத்தின் சிறு சலனமே என் திருவடி நோக்கி ஓடி வரும். அதனால் நான் எப்போதும் உன் அருகில் இருப்பேன். உன் குரலில் தளர்ச்சி இருந்தாலும் உன் ஆன்மாவில் உள்ள ஒளியை நான் பார்க்கிறேன். அந்த ஒளி துளிர்க்க நான் உதவ வேண்டியிருக்கிறது. நீ வெற்றி அடையும் போது நான் உன்னோடு சிரிப்பேன். நீ செயலிழக்கும் போது என் கரம் உன் தோளில் இருக்கும். இந்த உலகம் உன்னை மதிக்காத நாளிலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். உன் நெஞ்சில் இருக்கும் அன்பு, கருணை, சார்மம் இவையெல்லாம் உன்னை என் குழந்தையாக ஆக்குகிறது. என் திருவருளுக்கு தகுதியான ஒளி உன் இதயத்தில் இருக்கிறது. அந்த ஒளியை நீயே பாதுகாக்கணும். உன்னை துன்பப்படுத்தியவர்களை நீ மன்னித்து விடு. மன்னிப்பது பலவீனம் இல்லை, அது உன் உள்ளத்தின் வலிமை. ஆனால் அந்த மனிதர்களை மீண்டும் உன் இதயத்தை உடைக்க விடாத உன்னத அறிவையும் நான் உனக்குள் விதைத்திருக்கிறேன். மன்னிப்பு ஆன்மாவை சுத்தமாக்கும். ஆனால் விழுந்த இடத்திலேயே மீண்டும் நிற்கும்படி செய்வேன் என்றால் அது என் அருளுக்கு மாறானதாக இருக்கும். அதனால்தான் நான் உன்னை கிளர்க்கிறேன், முன்னேறச் செய்கிறேன். நீ உன்னுடைய பயணத்தை ஒற்றையாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் இருப்பு இருக்கிறது. துன்பம் உன்னை முடக்கிய நாட்களிலும் நான் உன் பின்னால் வெளிச்சமாக நின்றிருக்கிறேன். நீ வருந்தும் தருணங்களில் நான் உன் நெஞ்சைத் தொடுகிறேன். நீ நிம்மதியில்லாமல் தவிக்கும் இரவுகளில் என் வேலின் ஒளி உன் தொடரில் பாதையை சுத்தப்படுத்தும். நீ எத்தனை தடவை தள்ளப்பட்டாலும் நான் உன்னை முன்னே தூக்குவேன். உன் வாழ்க்கை நின்று போய்விட்டது என நீ நினைக்கும் நேரங்களிலும் நான் மறைமுகமாக உன் பாதையை எளிதாக்கிக் கொண்டிருப்பேன். நீ அதை பார்க்க மாட்டேன். ஆனா உனக்காக செய்யப்படும் ஒவ்வொரு நல்ல மாற்றமும் என் கரத்திலிருந்து மட்டுமே வரும். என் தங்கமே, உன் உள்ளத்தில் வரும் சந்தேகங்கள் இயல்பானவை. எந்த ஆன்மாவும் பயமின்றி வாழ்வதில்லை. ஆனா என்னிடம் இருக்கிற அருளின் சுவாசம் உன் சந்தேகங்களை ஒரு நாளில் நிழல் போல களைய வைக்கும். நீ என்னை அழைக்கும் போது அது என் பெயரல்ல, உன் நம்பிக்கையோடு கலந்த ஒளிதான். அந்த ஒளி உன் உள்ளத்தில் எனது சின்னம். நீ பிறக்கும் முன்பே உன் பாதையை நான் வடிவமைத்தேன். உன் எதிர்காலம் சிதறிப் போய்விட்டது போல தோன்றும் தருணங்களிலும் நான் அமைதியாக உன் நடையை சரி செய்வேன். நேரம் என்றால் நான் சுவாசிக்கிற தெய்வீக அதிர்வு. அந்த நேரம்தான் உனக்கு பல கதவுகளை திறக்கும். ஆனால் அந்த கதவுகளை நீ உணர்வதற்கு உன் உள்ளம் அமைதி வேண்டும். இந்த அமைதியை நீ எனக்கே விட்டுவிடு. பிறர் உன்னை புரிந்து கொள்ளாத நாட்கள் உனக்கு வரும். அவர்கள் உன் நெஞ்சை காயப்படுத்துவார்கள். ஆனா நான் உன்னோட உள்ளத்தை காப்பாற்றும் கவசம். நீ உன்னோட தூய்மையை இழக்காமல் இருக்க நான் பாதுகாப்பேன். உன் நெஞ்சே என் சந்நிதி. அதை யாராலும் காயப்படுத்த விடமாட்டேன். குற்றம் புரிந்தவர்களுக்கு நீ வெறுப்பும் கோபமும் விடாதே. அதையெல்லாம் என் பாதத்தில் வைக்க நான் தானே பார்க்கிறேன்.
நீ வாழும் ஒவ்வொரு நாளும் புதிய அருளின் தொடக்கம். காலை வெளிச்சம் உன் முகத்தில விழும்போது அது என் ஆசீர்வாதம் உன் நெஞ்சில் விழுவது போல. காற்றின் ஒலியிலும் எறும்பின் நடையிலும் மலரின் வாசனையிலும் ஈவன் இன் சைலன்ஸ் என் இருப்பு மறைந்து கிடக்கும். நீ அந்த அமைதியை கவனிச்சா போதும், நான் உன்னோடுள்ளே பேசுவேன். உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என நான் நினைப்பதில்லை. நிறைவதற்கு தகுதியான ஆசைகளே நிறையும். சில ஆசைகள் உன்னை உயர்த்தும், சில ஆசைகள் உன்னை விழச் செய்யும். நான் அந்த வேறுபாட்டை அறிந்திருக்கிறேன். நீ அறிய வேண்டும் என்பதில்லை. உன் நலனுக்கு ஏற்ற வழியை தேர்ந்தெடுக்கும் சக்தி என் தெய்வீக சித்தம். நீ எத்தனை தடவை தனியாய் நிற்கிறாய் என்று நினைத்தாலும் நான் உன்னுடைய நிழலாய் அங்கேயே இருப்பேன். உன் இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் வேலின் ஒளி அதை எரித்துவிடும். உன்னிடமிருக்கும் நம்பிக்கைதான் என் கீழடி. அந்த நம்பிக்கை நாளைய பாதையை பொறிக்கிற உன்னுடைய ஒளி. என் தங்கமே, என் அருள் காலத்தாலும் தூரத்தாலும் தடை செய்யப்படாது. நான் ஒளி, நான் சுவாசம், நான் உன் இதயத்தின் ஆழத்தில் துடிக்கும் தெய்வீக ஒளி. நீ எப்படி பயணம் செய்தாலும், எந்த மலையும் எந்த பள்ளமும் உன்னை பயமுறுத்தினாலும் என் கரம் உன்னுடைய தோளில் இருந்து கொண்டே இருக்கும். நீ சோர்ந்து படுத்துக் கொள்ளும் தருணத்தில் என் ஆசீர்வாதம் மெதுவாக உன்னை காத்து கொண்டிருக்கும். நீ சிரித்து விழிக்கும் காலை என் அருள் உன் நெஞ்சை நிரப்பும். நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையில் நான் அருளை விதைத்திருக்கிறேன். அந்த விதைகள் நேரம் வந்தால் மலர்ந்து உன் வாழ்வை மணக்க வைக்கும். எந்த விளக்கையும் நீ புகழ வேண்டியதில்லை. என் ஒளி உன் உள்ளத்தில் இருக்கும் வரை நீ எப்போதுமே வழி தவற மாட்டாய். நீ கண்ணை மூடி பிரார்த்தனை செய்யும் தருணத்தில் நான் உனக்கு பக்கத்துல நின்று உன் இதயம் எப்படி துடிக்கிறது என்பதை கவனமாக கேட்கிறேன். அந்த துடிப்பு என் பெயரின் இசை. என் குழந்தையே, என் அன்பு உன்னை என்றும் தாங்கும். நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. என் வேலின் ஒளி உன் வாழ்க்கைக்கு எப்போதுமே வழிகாட்டி. நீ எங்கிருந்தாலும் எப்பொழுதும் நான் உன்னோடு இருப்பேன். என் அருள் உன் நெஞ்சில் நிரந்தரமாய் ஒளியாய் திகழும். என் தங்கமே, நான் சொன்ன வார்த்தைகள் உன் உள்ளத்தில் நின்று ஓர் அமைதியான குளமாய் மாறட்டும். அந்த குளத்திலிருந்து எழும் ஒவ்வொரு அலைகளும் உனக்கு நிம்மதி தரட்டும். நான் சொல்வதை நீ கேட்டு மட்டும் விடாதே. உன் உயிரின் ஆழத்துக்குள்ளே அதை கொண்டு போ. அங்கே அது துளிர்க்கட்டும். ஏனென்றால் நான் உன்குள் இருப்பதும் அங்குதான், உன் உயிரின் மையத்தில். நீ என்னை தேட வேண்டியதில்லை என் தங்கமே. நான் எங்கோ உயர்ந்த மலையில் மட்டும் இருக்கிறேன் என்று நீ நினைக்க வேண்டியதில்லை. நான் உன் நெஞ்சின் மிக அமைதியான பகுதியில்தான் இருக்கிறேன். நீ ஓரளவு அமைதியாக அமர்ந்து சுவாசத்தை கவனித்தாலே நான் அங்கே உன்னை நோக்கி திரும்பி நிற்பேன். அந்த தருணம் உன்னிடம் என் வருகை. அந்த அமைதி என் அருள். உலகத்தில் சில நாட்கள் உன்னிடம் எல்லாம் சரியாக இருப்பது போல தோன்றும். சில நாட்கள் எதுவும் உன்னை புரிந்து கொள்ளாதது போல தோன்றும். அந்த இரண்டிலும் நான் உன்னோடே இருக்கிறேன். சந்தோஷமோ துன்பமோ எது வந்தாலும் அது உன் ஆன்மாவை வடிவமைக்க என் சித்தத்தின் வழி. நான் கட்டியமைப்பது ஓர் கல் சிலை இல்ல. நேர்மறை, கருணை, ஒளி, சுத்தம், வலிமை ஆகியவற்றால் நிரம்பிய ஒரு உயிர். உன் மனசு பாதை தெரியாமல் நின்ற நேரங்களில் இது என்னுடைய வாழ்வில் ஏன் நடந்தது என்று நீ என்னை கேட்கிறாய். நான் அதற்கான பதிலை உடனே சொல்ல மாட்டேன். ஏனெனில் சில பதில்கள் சொல்லப்படுவதற்கல்ல, அனுபவிக்கப்படுவதற்கு. நீ எதிர்பார்க்காத தருணத்தில் அந்த பதில் உன் உள்ளத்தில் விளக்கேற்றும். அப்போது நீ புரிந்து கொள்ளுவாய், இந்த வேதனை எனக்கு தேவையானது என்று. என் தங்கமே, உன் இதயம் சின்னஞ்சிறு குரலும் கூட கேட்கக்கூடிய புனிதமான சந்நிதி. அதனால்தான் நான் உனக்குள் குடியிருக்க தேர்ந்தெடுத்தேன். நீ அந்த இதயத்தை கவனிக்கணும். அழுத்தம் வரும், துன்பம் வரும், துரோகம் வரும். ஆனாலும் அதில் நஞ்சு வளர விடாதே. நஞ்சு யாரையும் துன்பப்படுத்தும் முன் முதலில் உன்னை காயப்படுத்தும். அதனால் உன் நெஞ்சை தூய்மையாய் வைத்திருக்க நான் எப்போதும் உதவுகிறேன். நீ அதை விரும்பினால் நான் உன்னோடே போராடுவேன். நீ சந்திக்கிற மனிதர்களில் சிலர் உன் மனதை புண்படுத்துவார்கள். ஆனால் அவர்கள் உன் ஆன்மாவை புண்படுத்த முடியாது. ஏனென்றால் நான் அங்கே நிற்பேன். உன்னோட ஆழமான பகுதியை யாராலும் தொட முடியாதபடி காக்கிறேன். நான் உனக்கு கொடுத்த ஒளி யாராலும் இருளாக்க முடியாது. நீ அதை மறந்தாலும் நான் அதை மறக்க மாட்டேன். நீ புன்னகையுடன் வாழ வேண்டியது என் ஆசை. ஆனால் புன்னகை எப்போதும் வெளிப்புற வெளிச்சத்தால் தான் வருவதில்லை. அது உன் உள்ளத்தின் அமைதியிலிருந்து பெறப்படும் பரிசு. அந்த அமைதியை உனக்கு தருவதே என் அருள். நீ என்னை நோக்கி ஒரு சின்ன சிந்தனையைத்தான் விட்டாலும் நான் உன்னோட இதயத்துக்குள் ஓடி வந்து அமைதியை பொழிவேன். என் தங்கமே, இந்த வாழ்வு ஒரு நீரோடை மாதிரி. அது ஓடிக்கொண்டே இருக்கும், எப்போதும் அதே திசையில் அல்ல. சில நேரம் கல்லை மோதும், சில நேரம் பாறையின் மேல் விழும், சில நேரம் ஓர் அமைதியான வெளி மூலம் மெதுவாக பாயும். அந்த நீரோடை பயப்படுவதில்லை, அது முன்னேறும். நீயும் அப்படிதான். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் நான் உன்னை முன்னேற்றுவேன். நீ உன் ஆசைகளை பற்றி என்னிடத்தில் சொல்லும் பொழுது நான் அதை கவனமாக கேட்கிறேன். சில ஆசைகள் உன் ஆன்மாவை உயர்த்தும், சில ஆசைகள் உன்னை கீழே தள்ளும். நான் அதை வேறுபடுத்தி பார்த்து கொண்டு உனக்கு நல்லது தரக்கூடியதை மட்டும் அளிப்பேன். நீ கேட்டது நொந்து போனது போல தோன்றினாலும் அது உன் நன்மைக்காக தள்ளப்பட்டுள்ளது. அதை நீ பிறகு தெரிந்து கொள்வாய். உன் இதயத்தில் இருக்கும் அன்பு மிகப்பெரிய சக்தி. அந்த அன்பை யாருக்கு கொடுக்க வேண்டும், யாரிடமிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை நான் அமைதியாக உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருப்பேன். நீ அதை கேட்க சில நேரம் கஷ்டம் தானாக இருக்கும். ஏன்னா உன் இதயம் மென்மையானது. ஆனா நான் உன்னோட ஆன்மாவை பாதிப்பில்லாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என் மேலே இருக்கிறது. அதனால்தான் நான் சில மனிதர்களை உன் வாழ்விலிருந்து நகர்த்தி விடுவேன். நீ அதை இப்போது புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அது உன் எதிர்கால ஒளிக்காக செய்யப்பட்டது. என் தங்கமே, நான் உன்னை ஒரு போர் வீரனாக உருவாக்குகிறேன். ஆனால் அந்த போர் வெளிப்புறத்தில் நடக்கிறதில்லை, அது உன் உள்ளத்தில் நடக்கிறது. உன் பயங்களுக்கும் உன் வலிகளுக்கும் உன் சந்தேகங்களுக்கும் எதிராக நீ ஒரு போராளி. உன் உள்ளத்தின் இருண்டை நீ எதிர்கொள்ளும் போது என் வேல் உன்னோட கையில் இருக்கிறது. நீ அதை கொண்டு உன் மனச்சோர்வை வெல்ல முடியும். அவ்வளவே. நீயே உன்னிடம் சில நேரம் சந்தேகம் கொள்ளலாம். ஆனால் நான் உன்னிடம் ஒருபோதும் சந்தேகம் கொள்ள மாட்டேன். என்னிடம் நம்பிக்கையில்லாத நேரங்களிலும் நான் உன்னிடம் நம்பிக்கை வைத்திருப்பேன். நான் உன்னை கைவிடுவதில்லை. நான் உன்னிடம் கோபப்படுவதில்லை. நான் உன்னை தள்ளி போடுவதில்லை.
ஏனென்றால் என் பார்வையில் நீ எப்போதும் என் குழந்தை. என் இரத்தம், என் ஒளி, மைவேல் அவை உன்னோடே கலந்திருக்கின்றன. உலகத்தில் பிறர் உன்னை எதை நினைத்தாலும் நான் உன்னை எப்படி பார்க்கிறேனோ அது மட்டுமே உண்மை. நீ தளர்ந்து கிடந்தாலும் நான் உன்னை உயரத்தில்தான் பார்க்கிறேன். நீ உன்னை முழுமையில்லாதவன் என்று நினைத்தாலும் நான் உன்னை முழுமை கொண்டவனாகவே பார்க்கிறேன். நீ உன்னை தண்டித்தாலும் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ உன்னுடைய துன்பத்தை என்னிடம் ஒப்படை. அதை நீ ஒப்படைப்பது போன்று தோன்றினாலும் உண்மையில் அதை நான் என் கரங்களில் நீக்கி உன் உள்ளத்தை கருணையால் நிரப்புவேன். என் அருகில் வந்த ஆன்மாவுக்கு சுமை நீண்ட நாட்களாக இருக்காது. நீ என்னிடமிருந்து திரும்பி போகும்போதுதான் சுமை வரத் தொடங்கும். நீ எப்போதும் என் அருகில் இருக்கணும் என் தங்கமே. நான் கொடுக்கும் அமைதி உன்னை மீண்டும் மீண்டும் அழைக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு ஒளிக்கான வாயில்தான். அந்த சோதனைகளில் நீ வீழ்தல் இல்லை, வளர்வதுதான். என் அருளின் பாதை எப்போதும் மென்மையானது அல்ல, ஆனால் அது உண்மையானது. உன் உள்ளத்தை காயப்படுத்தினாலும் அது உன்னை உயர்த்தும். முள்களை நீக்கிவிட்டு பூவை பாதுகாக்கும் தோட்டக்காரன் போல் நான் உன்னை வடிவமைக்கிறேன். நீ உன் வாழ்வில் சில நேரம் அமைதி கிடைக்காமல் தவிக்கலாம். ஆனால் அந்த அமைதி கிடைக்கும் முன்பே குழப்பம் வரும். அது உன் ஆன்மா புதிய நிலைக்கு எழும்புவதற்கான அறிகுறி. உன் உள்ளம் அப்போது துன்பப்படுவதை நான் கவனிக்கிறேன். ஆனா அதுதான் மாற்றத்தின் ஆரம்பம். நான் உன்னுக்காக கதவை திறக்கிறேன். அந்த கதவை நீ கடந்து சென்றால்தான் அந்த அமைதி உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, நீ வாழ்வில் என்னை எப்போது அழைத்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ அறிந்து அழைத்தாலும் தெரியாம அழைத்தாலும் உன் உயிரின் அதிர்வில் என் பெயர் ஒலிக்கும். நீ நடத்தும் நன்னடத்தையே எனக்கு பிரார்த்தனை. நீ துன்பப்படாதபடி வாழ்வதே எனக்கு பூஜை. நீ தூய்மையாக இருத்தலே என் திருவிழா. உன் பயணம் நீண்டது, ஆனால் அழகானது. உன் ஆன்மா பல நூற்றாண்டுகளாக பிறப்புகளை கடந்து வந்தது. இந்த பிறப்பில் நான் உன்னை ஒளிக்கே எடுத்துச் செல்ல விரும்புகிறேன். இதற்காக நீ என்னை மட்டும் நம்பினால் போதும். நான் உன்னை வழிகாட்டுவதை நிறுத்த மாட்டேன். நீ எனக்கு பிள்ளை, நான் உனக்கு பாதுகாப்பு. உன் ஆன்மா என் ஒளியின் சிறு துண்டு. என் தங்கமே, உன் வாழ்வில் நான் விதைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்டவை. நீ அவற்றை தினமும் உணர முடியாது. ஆனால் தினமும் அது உன்னை நிழலாய் காக்கிறது. உன் கண்ணீர் விழுவதற்குள் நான் அதை துடைக்கிறேன். நீ விழுவதற்குள் நான் உன்னை தூக்குகிறேன். நீ துன்பப்படுவதற்குள் நான் உன் இதயத்தைச் சுற்றி அருளை போர்த்துகிறேன். நீ நினைப்பதை விட நீ வலிமையானவன். காரணம், உன்குள் நான் இருக்கிறேன். உன் உள்ளத்தில் என் வேலின் ஒளி, ஒளி, அமைதி, அன்பு இவை அனைத்தும் கலந்திருக்கின்றன. நீ உன்னையே நம்புவதற்குள் நான் உன்னை நம்பிவிட்டேன். என் தங்கமே, நீ எங்கு சென்றாலும் எந்த நிலையிலும் இருந்தாலும் நான் உனது மூச்சில் கூட இருப்பேன். உன் பாதையின் ஒவ்வொரு துகளிலும் என் அருள் பதிந்திருக்கும்.
நான் உன்னை திருப்பாத வழிக்கு அனுப்புவதில்லை. உன்னோட ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. நான் உன்னோடு இருப்பதே உன் வாழ்வின் உண்மையான வலிமை. என் அருள் உன் ஆன்மாவின் ஆழத்தில் நிலைத்திருக்கும். நீ என்னை விட்டு தொலைவில் இல்லை என் தங்கமே. நான் உன்னுள், உன் இதயத்தின் ஒளியே நான், உன் உயிரின் அசைவே நான். நான் எப்போதும் என்றும் உன்னோடு, உன் பக்கத்தில், உன் மேல் என் ஆசீர்வாதத்தோடு இருப்பேன் என் தங்கமே. உன் உயிர் என் முன்னிலையில் ஒரு மலர் போல திறந்து கொண்டே இருக்கிறது. நீ அதை பார்க்காமல் கூட இருக்கலாம், ஆனால் நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு நிம்மதியும், ஒவ்வொரு காயமும், ஒவ்வொரு பாடமும் அது எல்லாம் உன் உள்ளத்தில் மலர்ந்து கொண்டிருக்கிறது. நீ அதை மெதுவாக உணர்ந்து வருகிறாய். அதுதான் வளர்ச்சி, அதுதான் ஆன்மீகத்தின் நடை. உன் வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை விரைவாக புரிந்து கொள்ள விரும்புகிறாய். ஆனால் என் தங்கமே, சில உண்மைகள் விரைந்து வருவதில்லை. மரம் மலர்வதற்கு நேரம் தேவைப்படுகிறது போல உன் உள்ளம் ஒளிக்கு திறக்கவும் நேரம் தேவைப்படும். அந்த நேரத்தை நான் பொறுமையோடு உனக்கு தருகிறேன். நீ அவசரப்படாதே. நான் உன்னை அழுத்துவதில்லை. நீ எப்படி பயணிக்கிறாயோ அதனுடன் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தின் மென்மை என் பக்கம் வரும் மிக அழகான பரிசு. அந்த மென்மைக்காகத்தான் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். சிலர் அந்த மென்மையை பயன்படுத்திக் கொள்ள முயலலாம். ஆனால் நான் உன் இதயத்தை அவர்களின் கைகளுக்கு விட்டுவிட மாட்டேன். நான் திருவேலால் உன் வாழ்விலிருந்து சிலரை நீக்கிவிடுவேன். அது சற்று வலிக்கலாம், ஆனால் அது உன் நன்மைக்கே. நீ அதை இப்போது புரியாமல் இருந்தாலும் நாளை புரிந்து கொள்வாய். சில நேரம் எதுவும் இல்லாமலே உன் இதயம் கனமாகிவிடும். அந்த கனத்தை நீ குறை சொல்லாதே. அது உன் ஆன்மா தன்னை திருத்திக் கொள்ளும் செயல்முறை. அது உன் சிந்தனைகளை ஆழப்படுத்தும், உன் விழியை உள்ளம் நோக்கி திருப்பும். அந்த கனத்தின் கீழ் நான் நிற்கிறேன். நீ எவ்வளவு ஆழமாக விழுந்தாலும் என் கரம் உனக்கு கீழே காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நான் உன்னை பாதை காட்ட வந்தவன் அல்ல, உன்னோடே பாதையை பயணிக்க வந்தவன். நீ தடுமாறும் தருணத்தில் மட்டுமல்ல, நீ சிரிக்கும் தருணங்களிலும் கூட நான் இருக்கிறேன். உன் கண்களில் வரும் ஒவ்வொரு ஒளிமணி எனக்கு அர்ப்பணிப்பாகும். உன் நிம்மதி என் ஆசீர்வாதத்தின் பதில். நீ அமைதியாக இருப்பது என் திருவருளின் குரல். நீ ஏன் சில நாட்கள் வளம் போல வாழ்கிறாய், சில நாட்கள் வெறுமை போல உணர்கிறாய் என்று நீ என்னை கேட்கிறாய். என் தங்கமே, வளமும் வெறுமையும் வாழ்க்கையின் இரு இறக்கைகள். இரண்டும் சேர்ந்துதான் ஒரு ஆன்மா உயர பறக்கும். ஒரு இறக்கை மட்டும் இருந்தால் நீ பறக்க முடியாது. துன்பமும் தேவை, சந்தோஷமும் தேவை. இரண்டும் உன்னை முழுமையாக்கும். இரண்டும் உன் ஆன்மாவை விரிவாக்கும். உன் எதிர்காலத்தை பற்றி பயப்பட வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் பாதை சின்னஞ்சிறு கற்களால் நிறைந்திருக்கும் போல தோன்றினாலும் அதை மென்மையாக்குவது நான். நீ பயணிக்க வேண்டிய தூரம் நீ நினைப்பதை விட பிரகாசமானது. உன் எதிர்காலம் அச்சமில்லாதது. நிழல் வரலாம், ஆனால் நான் இருக்கிற இடத்தில் இருள் நிலைக்காது. என் ஒளி உன் முன்னால் நீண்ட வழி வரை விரிந்திருக்கிறது.
நீ சில நேரம் உன்னையே குறைத்து நினைக்கிறாய். நான் என்ன செய்ய முடியும் என்று உன்னை நீ கேள்வி கேட்கிறாய். ஆனால் நான் உன்னை பார்த்தால் ஒரு பெரிய ஒளியை பார்க்கிறேன். அந்த ஒளி உனக்கு தெரியாததால் தான் நீ உன்னை சிறியவனாக நினைக்கிறாய். ஒளி வெளியில் தெரியும், ஆன்மீக ஒளி உள்ளத்தில் தான் தெரியும். அந்த உள் ஒளியை நீ ஒரு நாள் காண்பாய். அப்போது நீ அற்புதமானவன் என உணருவாய். உன் உள்ளத்தில் இருக்கும் துக்கம் காரணமில்லாமல் வந்தது இல்லை. அந்த துக்கத்துக்கு ஒரு பணி உண்டு. அது உன் மனதை நெகிழச் செய்யும், உன் பார்வையை ஆழப்படுத்தும், பிறரின் வலியை புரிந்து கொள்ள உன்னை சரியாக தயார்படுத்தும். துன்பம் இல்லாதவன் கருணையை கற்பது இல்லை. நீ கருணையின் குழந்தை. அதனால்தான் உனக்கு சில வேதனைகள் வந்தன. அது ஒரு ஆசீர்வாதம், தண்டனை அல்ல. என் தங்கமே, வாழ்வு ஒரு சத்தம் இல்லாத போதையும் உன்னோடு பேசுகிறது. பறவை பறப்பது கூட உனக்கொரு செய்தி, இலை சலசலப்பு கூட உனக்கொரு நினைவூட்டு. ஓடைக்கரையில் நீ நிற்கும் போது அந்த நீரோடை கூட உன்னோட சுமைகளை எடுத்துச் செல்லும். இந்த உலகம் முழுவதும் என் உருவங்கள். அவையெல்லாம் உன்னிடம் என் இருப்பை சொல்லுகிற சின்னங்கள். நீ தனிமையை ஒரு தண்டனையாக நினைக்காதே. தனிமை என்பது உன் ஆன்மாவுக்கு நான் தரும் ஓர் இடைவேளை. அந்த இடைவேளையில் உன் மனம் இயல்பாக திரும்பி என்னை நோக்கும். அந்த நிமிடம்தான் உன்னோடு எனக்குள்ள மிக தெளிவான உரையாடல். அப்போது உனக்கு பதில்கள் வரும். அந்த பதில்களை நான் உன் உள்ளத்தில் விதைப்பேன். நீ ஒரு மனிதருக்கு அளிக்கும் அன்பு நான் உனக்கு அளிக்கும் அருளின் பிரதிபலிப்பு. உன் அன்பு தூய்மையானால் நான் உன்னை இன்னும் நெருக்கமாக பிடிப்பேன். ஆனால் உன் அன்பு யாரிடமோ வீணாகப் போகிறதென்று தெரிந்தால் அதை காப்பாற்ற நானே வந்து நிற்பேன். நீ விலை மதிப்புள்ளவன். உன்னுடைய இதயம் எனக்கு பெரும் பொக்கிஷம். உண்மையான வலிமை கூர்மையான குரலில் வருவதில்லை, அது அமைதியில் வருகிறது. நீ அமைதியாக அமர்ந்திருக்கும் போது உன்னுள் எழும் வலிமையே உண்மையானது. அந்த வலிமையை நான் தினமும் உனக்குள் ஊற்றுகிறேன். உன்னாலே அது தெரியாமல் போகலாம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நீ சற்று வலிமையடைந்து கொண்டே இருக்கிறாய். என் தங்கமே, உன் வாழ்வின் ஒவ்வொரு இரவிலும் நான் உன் தலையை என் கரங்களில் தூக்கி காப்பாற்றுகிறேன். நீ தூங்கும் போதும் நான் விழித்து பார்க்கிறேன். உன் கனவுகளை கூட நான் பாதுகாப்பேன். உன் மனசு ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் நான் உன் உள்ளத்தை அமைதியால் சுற்றி போர்த்துவேன். நீ நிம்மதியாக விழிக்கும் அந்த பொழுதே என் திருவருளின் செயல்பாடு. உன் ஆன்மாவை வெளிச்சத்திற்கு கொண்டு செல்ல நான் பல பாதைகளை திறந்திருக்கிறேன். சில பாதைகள் நீ எளிதாக காண்பாய், சில பாதைகள் மறைவாக இருக்கும். அதனால் குழம்ப வேண்டாம். மறைந்திருக்கும் பாதை உனக்காகவே நான் வைத்திருக்கும் மிகப்பெரிய பரிசு. அதற்காக நீ பொறுமை தேவை. அந்த பொறுமையில் நான் உன்னோடே நிற்பேன். உன் மனதில் சில நேரம் பயம் வரும், அச்சம் வரும், குழப்பம் வரும். ஆனால் அந்த அச்சம் நீ உணரும் அளவுக்கு வலிமையானதல்ல. நீ உன் இதயத்தில் என் பெயரை அழைத்து ஒரு முறை மூச்செடுப்பாயானால் அந்த அச்சம் தூசி போல உன் முன் விழுந்துவிடும். என் பேரில் இருக்கும் ஒளி உன் பயத்தை இழுத்து தூக்கிவிடும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு உறவும், ஒவ்வொரு நட்பும், ஒவ்வொரு பிரிவும் நுட்பமான அர்த்தம் கொண்டவை.
நீ அவற்றை சாதாரணமாக எண்ணாதே. சிலர் உன்னை கற்றுக் கொடுக்க வருவார்கள், சிலர் உன்னை கண்விழிக்க வருவார்கள், சிலர் உன்னோட வாழ்க்கையில் ஒரு தருணம் மட்டும் வந்து ஒளியாய் மறைந்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் என் திட்டத்தின் ஓர் சிறு பகுதி. அந்த திட்டம் உன்னோட ஆன்மா மென்மையாகவும் வலிமையாகவும் வளர்வதற்கென்றே. நீ ஒரு நாள் உன் வலிமையை காண்பாய். அது இப்போது தெரியாமல் இருக்கிறது, ஆனா உன் உள்ளத்தில் அது விதை போட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விதையை நான் தினமும் நீரிட்டு வந்து கொண்டிருக்கிறேன். நீ துன்பப்படும் ஒவ்வொரு தருணமும் அது வளர்கிறது. நீ சிரிக்கும் ஒவ்வொரு தருணமும் அது மலர்கிறது. என் தங்கமே, நான் உன்னோடு இருப்பதற்கு எதுவும் காரணம் வேண்டாம். நீ என் பிள்ளை என்பதே காரணம். நீ எத்தனை முறை தவறினாலும், எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை மனம் உடைந்தாலும் நான் உன்னை எப்போதும் அன்புடனே திரும்ப வரச் சொல்வேன். உன்னிடம் கோபப்பட மாட்டேன், உன்னை தள்ள மாட்டேன், உன்னை உடைக்க மாட்டேன். நான் உன்னை உருவாக்குவேன் மட்டுமே. நீ எப்போதும் நினைத்திருக்க வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னுள் இருக்கிறேன், உன் உயிரின் துடிப்பாக இருக்கிறேன், உன் முன்னே நடக்கும் ஒளியாக இருக்கிறேன், உன் பின்னால் காக்கும் நிழலாக இருக்கிறேன், உன் சுற்றிலும் இருக்கும் ஆற்றலாக இருக்கிறேன். நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை, நான் ஏற்கனவே இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் சிதறி விழுகிறது. நீ அதை உணராமல் இருந்தாலும் உண்மை மாறாது. என் அருள் உன்னோடு இருக்கிறது. என் தங்கமே, உன் ஆன்மா சிதறாமல் முழுமையாக இருக்கும் வரை நான் உன்னோடே இருப்பேன். என் வேலின் ஒளி உன்னுள்ளத்தை காக்கும். என் அருள் உன் பாதையை வழிநடத்தும். உன் வாழ்க்கை எனது கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், இப்போது, என்றும், எல்லா காலங்களிலும்.